வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை விட்டு மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு இளைஞன் தொடர்பான தகவலை பார்க்க போகிறோம். அதாவது முத்தையன்கட்டு என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட மாபெரும் கொலை ஒன்று தொடர்பாக இன்றைய தினம் நாங்கள் பேசப்போகின்றோம். இந்த விடயத்தில் என்ன நடைபெற்றிருக்கிறது, ஏன் இந்த விடயம் நடைபெற்றது என்பது தொடர்பாக ஆராயப்போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் வருவோம். நேற்றைய தினம், நேற்று அதிகாலை வேளை முத்தையன்கட்டு குளத்திலே ஒரு சடலம் மிதந்திருக்கிறது. என்ன காரணம் என்று பார்க்கின்ற வேளையில் அந்த முத்தையன்கட்டு பகுதியிலே இருந்ததாக சொல்லப்படுகின்ற இராணுவ முகாம் அகற்றப்படுகிறது, எங்களுக்கு உதவிக்கு வேண்டும் என்று கூறி ஒரு தொலைபேசி அழைப்பு இராணுவத்தினரிடமிருந்து குறிப்பிட்ட இளைஞர்களுக்கு வந்திருக்கிறது. 5 இளைஞர்கள் அந்த இராணுவ முகாமிற்கு உதவி செய்வதற்காக சென்றிருக்கிறார்கள். வாருங்கள், உங்களுக்கு தகரம் தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். வறுமை நிமித்தம் ஏதோ தங்களுக்கு இலவசமாக தரப்போகிறார்கள் என்பதை கருத்திலே கொண்டு அங்கே சென்ற அந்த 5 இளைஞர்களும் இரவு 10 மணி அளவிலே அந்த இராணுவ முகாமுக்கு அவர்கள் சென்றிருக்கிறார்கள். இராணுவ முகாமுக்குள் சென்றதும் இவர்களை நோக்கி 20க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். தாக்குதல்களினால் நிலைகுலைந்து போன இந்த இளைஞர்கள் ஆளுக்கொரு புறமாக சிதறி ஓடியிருக்கிறார்கள். 5 இளைஞர்களில் 4 திரும்பியிருக்கிறார்கள், ஒருவரை காணவில்லை. இது தொடர்பாக போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே நேற்றைய தினம் காலை முத்தையன்கட்டு குளத்திலே ஒரு சடலம் இருப்பதாக தகவல் வந்து சென்று பார்த்த வேளையிலே அந்த இவர்களோடு சென்ற அந்த இளைஞன் அடிகாயங்களோடு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இதிலிருந்து ஒரே ஒரு விடயம் மட்டும் தெரிய வருகிறது. என்னவென்று சொன்னால், தந்திரமாக இளைஞர்கள் வரவழைக்கப்பட்டு அங்கே அவர்கள் மீது தாக்குதல்களை மேற்கொண்டு அந்த இளைஞர்கள் ஐவரையுமே கொலை செய்கின்ற நோக்கம்தான் இருந்திருக்கின்ற வேளையில் இவர்கள் 4 தப்பியோடியதன் நிமித்தமாக அந்த ஒருவர் அவர்களிடம் அகப்பட்டிருக்கிறார். அகப்பட்டவருக்கு தாக்குதலை மேற்கொண்டு அவரை கொலை செய்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொலையின் பின்னணியில் மாபெரும் சதி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தகரம் தருகிறோம் வாருங்கள் என்று அழைக்கப்பட்ட இளைஞர்களுக்கு ஆசை வார்த்தை காட்டி அவர்களுக்கு இப்படியான ஒரு மோச இராணுவத்தினர் செய்திருக்கிறார்கள் என்பது ஒரு பரிதாபகரமான செயலாகத்தான் பார்க்கப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் 1996ஆம் ஆண்டு தற்பொழுது செம்மணியிலே தோண்டப்பட்டு வருகின்ற அந்த புதைகுழிகளில் இருப்பதாக சொல்லப்படுகின்ற அந்த உடலங்கள் கூட இப்படித்தான் மக்களை ஆசை வார்த்தை காட்டி, வாருங்கள் உங்களுக்கு ஒரு நன்மை செய்கின்றோம், வாருங்கள் உங்களுக்கு நாங்கள் வியாபாரம் செய்வதற்குரிய பாஸ் தருகிறோம், வாருங்கள் எங்களோடு ஒரு விசாரணை விசாரித்துவிட்டு உங்களை வீட்டுக்கு திரும்ப அழைத்து விடுகிறோம், பிள்ளையை ஒப்படையுங்கள் திரும்ப அனுப்பி விடுகிறோம், இப்படியாக ஆசை வார்த்தை கூறப்பட்டு அழைக்கப்பட்டவர்கள் தான் இப்பொழுது எலும்பு கூடுகளாக செம்மணி பகுதியிலிருந்து புதைகுழிகளிலிருந்து எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இவை தொடர்பாக, அதாவது இடம்பெற்றிருக்கின்ற இந்த இளைஞனின், அதாவது பிறந்து 7 மாதங்களே ஆன ஒரு குழந்தையின் தந்தையாக இருக்கின்ற 32 வயதான அந்த நபர் இப்பொழுது கொல்லப்பட்டிருக்கிறார். இதற்கு சரியான நீதி இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தால் வழங்கப்படுமா? இந்த முத்தையன்கட்டு பகுதியில் இருந்ததாக சொல்லப்படுகின்ற இந்த இராணுவ முகாமின் பொறுப்பதிகாரி இவற்றுக்கு சரியான பதிலை வழங்குவாரா? எதற்காக இந்த பொதுமக்கள் மீது இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன? உங்கள் இராணுவத்தினரால் வரவழைக்கப்பட்டு நீங்கள் அழைத்தபடியால் தான் அவர்கள் உங்கள் முகாமுக்கு வந்திருக்கிறார்கள். அழைத்தவர்களை நீங்கள் விசாரித்திருக்கலாம் அல்லது அவர்களை கைது செய்து சட்டத்தின் முன்னே நிறுத்தி இருக்கலாம். ஒரு நீதியாளர் முன்னே அவர்களை நிறுத்தி அதற்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுத்திருக்கலாம். எதற்காக இவர்கள் இவ்வாறான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறார்கள்? அதுவும் இந்த காலகட்டத்தில் இந்த தாக்குதல்கள் மேற்கொண்டிருப்பது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. பயங்கரவாதம் அழிக்கப்பட்டு விட்டது, நாங்கள் மக்களோடு அந்நியமாக இருக்கிறோம், எனவே இராணுவத்தினரும் மக்களும் பரஸ்பரம் நம்பிக்கையை பேணுகிறோம் என்று கூறி வருகின்ற இந்த இராணுவத்தினர் இவ்வாறு மக்கள் மீது தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பது அவர்களது வன்மத்தையே காட்டி நிற்கின்றது. ஒரு இனத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் ஒரு நம்பிக்கை நிமித்தம் உங்கள் தொலைபேசி அழைப்பினை ஏற்று அந்த முகாமிற்கு வந்த அந்த இளைஞர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இந்த கண்மூடித்தனமான தாக்குதல், பலர் அந்த 4 இளைஞர்களும் காயங்கள் வேறு அடைந்திருக்கிறார்கள். எனவே 20க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் ஆயுதங்களோடு இருக்கின்ற நீங்கள் ஒரு நிராயுத பாணிகளாக உங்களது சொல்லினை கேட்டு வந்த அந்த இடத்துக்கு வந்தவர்களை நீங்கள் தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பது என்பது உங்களது வன்ம நிறைந்த மனநிலையைத்தான் காட்டி நிற்கிறது. தமிழர்கள் எப்பொழுதும் அடங்கி இருக்க வேண்டியவர்கள் என்கின்ற ஒரு கருத்தைத்தான் இது காட்டி நிற்கிறது. இவை தொடர்பாக இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள், ஆளுந்தரப்பிலே ஒரு அமைச்சர் இருக்கிறார். எனவே இவை தொடர்பாக தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதே மக்களின் கருத்தாக இருக்கிறது. குளத்திலே அந்த உடல் மிதந்த வண்ணம் இருக்கிறது. இவை தொடர்பாக சரியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த தாக்குதலுக்குள்ளான இளைஞர்களுக்கும் அதே வேளையில் உயிரிழந்த இளைஞனுக்கும் நீதி கிடைக்க வேண்டும். போன உயிர் மீண்டும் திரும்பி வராது. ஆனால் அவரை நம்பி இருக்கின்ற அந்த குடும்பத்திற்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். இந்த தாக்குதல்களை மேற்கொண்டவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டனைகள் வாங்கி கொடுக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரது கருத்தாகவும் இருக்கிறது. சரி உறவுகளை, மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.